Hi friends, எல்லாருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா Karnataka special vangibath எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து கத்திரிக்காய் சாதம்னு சொல்லலாம். இதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Karnataka special வாங்கிபாத் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. நான் கத்திரிக்காய் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு வந்து பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எந்த கத்திரிக்காயில் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லாட்டி கத்திரிக்காய் கருப்பாயிரும். வெல்லம் 1 டேபிள் ஸ்பூனு, வேர்க்கடலை 1 டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, பிரியாணி இலை 1, இது வாசனைக்காக சேர்க்குறோங்க. சோம்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் பெரிய வெங்காயம் 1 எடுத்து இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 4 எடுத்து இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இது காரத்துக்காக இது சேர்க்குறோம், காரத்துக்காக. புளி ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ்க்கு எடுத்திருக்கோம். மசாலா அரைக்க தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, உளுந்து 1 டேபிள் ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு 4 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 2, கிராம்பு ஒரு 3, காஷ்மீரி மிளகாய் ஒரு 5. இது கலருக்காக சேர்க்குறோம், காரம்லாம் இருக்காது, கலர் நல்லா கொடுக்கும். கொப்பரை தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் இல்லைனாக்கா தேங்காய் கூட எடுத்துக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எள்ளு, வெள்ளை எள்ளு 1.5 டேபிள் ஸ்பூனு, கொத்தமல்லி 1.5 டேபிள் ஸ்பூனு. இது மாதிரி வறுத்து அரைச்சி போடும் போது சூப்பராக இருக்குங்க அந்த வெரைட்டி சாதமே, வாங்கிபாத் சாதமே. கடையிலையும் வாங்கி மசாலா போடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்காது. இது மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போ தேவைப்படுதோ அது மாதிரி போட்டுக்கலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு மசாலா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு, எல்லாமே சேர்ந்தாப்புலேயே கொட்டிடுவோங்க.
எண்ணெல்லாம் எதுவும் சேர்க்காம லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாயும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி வறுத்து போடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வாங்கிபாத்து சாதம். ஃப்ரெஷ்ஷான மசாலா இது. அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிரும் மிளகாலாம். இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி வச்சுட்டிங்கன்னா நமக்கு வேணும்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே ஒயிட் ரைஸ் மட்டும் ரெடி பண்ணால் போதுங்க, செஞ்சிடலாம். லைட்டாக கலர் மாறினா மட்டும் போதுங்க. நார்மல் தேங்காவே போடலாங்க. தேங்காய் போட்டிங்கன்னா தனியாக வடைச்சட்டியில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி அதை மட்டும் வறுத்து போட்டு அரைச்சிக்கோங்க. கொப்பரை தேங்காய்னாக்கா இது கூடவே வறுத்துக்கலாம். இந்த ஏலக்காய் வந்து வாசனைக்காக சேர்த்துருக்கோம், சூப்பராக இருக்கும் இந்த மசாலாவில் சேர்த்து அரைக்கும் போது. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேற பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாங்க, இதுலேயே இருந்தால் கருகிரும். இப்போ கருவேப்பிலைய தனியாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுலேயே வறுத்தா ரொம்ப கருகிரும் கருவேப்பிலை. இது வந்து லைட்டாக கலர் மாறினாலே போதும். மசாலாவில் கருவேப்பிலை சேர்த்து பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க, வாசனையும் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை வந்து முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே நல்லதுங்க. பாருங்க, கருவேப்பிலை பொரியுது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், இல்லைன்னா ரொம்ப கருகிரும். பாருங்க, மசாலாலாம் வறுத்து எடுத்தாச்சு. ஆறுனதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. மசாலாலாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துருவோம். தண்ணிலாம் இது சேர்க்காம அரைச்சிக்குவோம். மிளகா எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, வாசனையே சூப்பராக இருக்குது. இது மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணால் வாங்கிபாத் சாதம் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்த பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். அது கொஞ்சம் நல்லா பொரியட்டும்.
இப்போ இது கூடவே பிரியாணி இலை ஒன்று சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வேர்க்கடலை சேர்த்து பண்ணும்போது இந்த சாதம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. லைட்டாக கிண்டி விடுங்க. இது கூட கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். சீரகம், சோம்பு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். பாருங்க, கலர் மாறிடுச்சு. இந்த கலருக்கு வந்தாலே போதுங்க. இது கூட இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு மேலே அடிக்குங்க, கொஞ்சம் நகர்ந்து நின்றுக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துருவோம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கிலே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போதான் அந்த சாதமே சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காவும் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கோம், இதுவும் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம் ஒரு கொத்து. சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி வதக்கி விடுங்க. இது கூடவே கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துருவோம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் வந்து ரொம்ப குழைய தேவையில்லைங்க, லைட்டாக வெந்தாலே போதும். குழஞ்சிருச்சுன்னா கத்திரிக்காய் டேஸ்டாக இருக்காது சாப்பிடும் போது. இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க, அதுலேயே வதங்கட்டும்.
கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. ரொம்ப குலைவா இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு வெந்தாலே போதும், குலைவாக வேண்டாம். இப்போ இதுல புளி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை கரைச்சிட்டு அந்த தண்ணி சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. புளி தண்ணி மட்டுமே சேர்த்தாலே போதுங்க, வேற தண்ணியில பச்சை தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். குழந்தைங்க வந்து கத்திரிக்காய்லாம் சாப்பிடலன்னா இந்த மாதிரி வாங்கிபாத்து சாதம் செஞ்சு கொடுங்க, சூப்பரா இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. புளி கரைச்சி ஊத்திருந்தோம்லங்க, அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இப்போ இதுல வெல்லம் சேர்த்துருவோம். வெல்லம் சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் லைட்டா இனிப்பாவும் இருக்குங்க, நல்லா இருக்கும். புளி தண்ணி ஊற்றினோம்ல, ரொம்ப புளிப்பா இருக்கும். இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான் வெல்லம் சேர்க்கிறோம். கொஞ்சம் வெல்லம்லாம் கரையட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதுல மசாலா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதுல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். மீதி இருக்கிறத ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். உப்புலாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டா இருக்கு. பத்தலைன்னா எதுவும் டேபிள் சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க, அந்த பச்சை வாசனை போகட்டும். பாருங்க, மசாலாலாம் சேர்த்துருந்தோம்ல, அது பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுல ஒயிட் ரைஸு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியா இருக்கணும். குலைவா இருந்ததுன்னா வெரைட்டி சாதமே நல்லா இருக்காதுங்க. இதுல கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு சேர்த்து கிளறிக்கலாம். சூப்பராக கத்திரிக்காய் அந்த சாப்பாடோட சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைடிஷ்லாம் கத்திரிக்காவே போதுங்க, இல்லாட்டி சிப்ஸு இந்த முறுக்கு இதுவே போதுங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். பிரியாணி டேஸ்ட்ல இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வெரைட்டி சாதம் மாதிரியே இருக்காதுங்க. இந்த அளவுக்கு கிளறி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா சூப்பராக இருக்குங்க வெரைட்டி சாதத்துக்கு. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான Karnataka special vangibath ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, Karnataka ஸ்பெஷல் வாங்கிபாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு சூப்பரான ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.